இத்தனையும் என் கண்ணால பார்த்து காலால கேட்டேன் சார்.
என்ன மேன், நான் சொன்னது சரியா போச்சா?
ஆமா சார்.
இந்த விஷயத்துல உன் மாமனார் தான் எனக்கு இடைஞ்சலா வருவான்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய நிரந்தர எதிரி சங்கர் இந்த விஷயத்துல தலையிடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாங்க, இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போனாலே நமக்கு தான் வெற்றி, சங்கருக்கு தோல்வி. கொஞ்சம் கூட யோசிக்காத, பணத்தை கத்த கத்தையா எடுத்து அந்த சொத்த பசங்க முகத்தை அடி.
ஓகே.
என்னையா பேசாம நிக்கிற? பெட்டி நிறைய பணம் இருக்கு, எடுத்துக்க. கேஸ் நடக்கட்டும், நீதி நிலைக்கட்டும் சொன்னா தலைவன் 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 கிளிப்புள்ள மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கே. அந்த தலைவனுக்கு பெருசா என்ன உதவி பண்ணிட்டான்?
ஏன் என்ன பண்ணல?
யோ புரிஞ்சுக்கியா, ஏழை தொழிலாளிங்க 3 பேரை ஒரு பணக்கார கார்ல அடிச்சு கொண்டு இருக்கான். அவனை கோர்ட்டு நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்காம உங்களையும் கோர்ட்டுக்கு போக விடாம அந்த பணக்காரனை காப்பாத்துறதுக்காக உன் வீடு தேடி வந்து சமரசம் பேசுறானே, சும்மானு நினைச்சியா நீ?
யோ, அதுக்காக உங்க தலைவன் எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்கான் தெரியுமா உனக்கு?
நிறுத்தியா? என் தலைவன் லஞ்சம் வாங்கினாரா? அது அள்ளி கொடுக்கிற கையால் தள்ளிக்காக வாங்காது.
எவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க இவ்வளவு சீக்கிரம் சமாதானத்துக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். 3 பேர் செத்துருக்காங்க, 1 லட்சம் ரூபாய் கொடுத்துடலாங்களா?
இதுவே பெரிய தொகை தான். இருந்தாலும் எல்லாரும் என்னோட தொழிலாளிங்க, அதனால ஆளுக்கு 50,000 ரூபாய் மேனி, மொத்தம் 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க.
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கொடுத்துறேன்.
உன் தலைவன் என்ன பண்ணிருக்க தெரியுமா?
என்ன பண்ணிட்டாரு?
செத்து போன 3 பேருக்கும் தலைக்கு 3 லட்சம் ரூபாய் வீதம் 9 லட்சம் ரூபாய் உன் தலைவன் வாங்கிட்டான். அதை அப்படியே அவன் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டான்னா அதை நீ வாங்கிக்க, கேஸ் வேணாம். அப்படி இல்லைன்னா இப்ப நான் உங்ககிட்ட கொடுக்கிற இந்த 3 லட்சம் ரூபாயை நீயே எடுத்துக்க, நாம கேஸ் நடத்துறோம். என்ன?
நான்
பரமசிவா
ஐயா வாங்க, அம்மா வாங்க வாங்க
உட்கார்ந்தா. இதுல 3 பேரும் கையெழுத்து வாங்கிரு.
போடுங்கம்மா.
கொஞ்சம் இருங்க, இதுல என்ன எழுதி இருக்குன்னு நாங்க
வேற ஒண்ணும் இல்லையா, எங்க பிள்ளைங்க ரோட்ல குறுக்கு முறுக்க ஓடுறதுனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு. கார் ஓட்ட டிரைவருக்கும் இந்த சாவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு எழுதியிருக்கு. கையெழுத்து போடுங்க.
இருக்க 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 இருக்க. ஐயா சொல்லி போடாம இருப்பாங்களா? அவங்க ஏதோ கொடுப்பாங்கன்னு ஐயா சொன்னீங்க.
கொடுத்துருக்காங்க ஐயா, கொண்டு வந்திருக்கேன், நீங்க கையெழுத்து போடுங்க.
இருக்க இருக்க இருக்க. அது எவ்வளவு என்ன அப்படிங்கறதுதான்
கேள்வி. புரியுதா?
அத்திவாரத்திலிருந்தே புரியுது. பரமசிவம், ஒரு ஆளுக்கு 50,000 ரூபாய், ஆக 3 பேருக்கும் 1.5 லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன்.
9 லட்சம், 9 லட்சம், 9 லட்சம்.
பரமசிவம், என்ன யோசிக்கிற? இது நியாயமான தொகைன்னு என் மனசுக்கு படுது.
இந்த பிச்சை காசு நான் வாரி கொடுத்தவன் போயிருக்கிறது 3 உசிரியா வாங்க.
அதுக்காக நீ எவ்வளவு எதிர்பார்க்கிற சொல்லிட்டு போ.
உன்னை போல பணக்காரை அடிச்சு கொன்ன 3 ஏழை பணத்துக்காக நீ வாங்கினியே, அதை அப்படியே கொடுத்துரு.
எவ்வளவு வாங்கினே?
9 லட்சம்.
என்ன லீடிங் லாயர் சார், பல கேஸ்ல நாங்களே சமாதானத்துக்கு வந்தோம். முடிவை கோர்ட்ல பாத்துக்கோன்னு உடும்பு புடியா பிடிக்கிற நீங்க இந்த கேஸ்ல மட்டும் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து நிக்கிறீங்களே, ஏன்? இதுல ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்னும் பண்ண முடியாதுங்கிறது இல்ல, அப்படி ஏதாவது நான் பண்ணிட்டா இந்த பாட்டாளிங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுமேதான் நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த கேஸையும் ஜெயிச்சிட முடியுங்கிற நினப்பு இருக்கு,
நம்பிக்கையே இருக்கு.
சங்கர்? இந்த கேஸ்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்ட இந்த காக்கி சட்டைய கழட்டி ரோட்ல எரிஞ்சிட்டு போயிடுறேன்.
இந்த கேஸ்ல மட்டும் நான் தோத்துட்டா இந்த கருப்பு கோட்டை கயட்டி ரோட்ல இல்ல கோர்ட்ல நீதிபதி காலடியில சுந்தர.
இந்த நிலைமையில கார் விபத்து கேஸுக்காக சங்கர் கோர்ட்டுக்கு வந்தான்னு வச்சிக்க, நந்தினி கொலை வழக்கையும் கொக்கி போட்டு எடுத்துருவான்.
சார் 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 சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். ஏன் சார் அந்த சங்கர கோர்ட்டுக்கு போக விடாம க்ளோஸ் பண்ணிட்டா?
அந்த காரியத்தை நாம செய்யக்கூடாது. அவனை நம்பி இருக்கிற தொழிலாளிகளை வச்சே செய்யணும்.
முடியுமா சார்?
அவன் லஞ்சம் வாங்கிட்டான்னு ஒரு தொழிலாளி நம்ப வச்சிட்டோம்ல, அதே மாதிரி மத்த தொழிலாளிகளுக்கு பணத்தை கொடுத்து இவன் லஞ்சம் வாங்கிட்டான் லஞ்சம் வாங்கிட்டான் லஞ்சம் வாங்கிட்டான்னு ஊரையே நார அடிச்சு தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டா அவமானம் தாங்காம வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான்ல.
ஆமா.
அப்புறம் எங்கடி கோர்ட்டுக்கு வர்றது?
நீ சொன்னபடி தலைவனை மாத்திருவோம். வேற யாரும் நாங்க தலைவனா வச்சுக்கிறது?
ஏ அதோ நிக்கிறானையா சிங்க தலைவன் வீராசாமி, அவனை ஏத்துக்குங்க.
இந்த ஆளா நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ இரியா. கரெக்ட். இந்த பணம் இந்த ஆள் கொடுத்ததானே?
ஆமா.
அதான்யா சாராய கலக்கல் நாத்தம் குடல புடுங்குதே நினைச்சேன். எங்க தலைவனுக்கு இருக்கிற தகுதியில 1000த்துல ஒரு பங்கு தானுக்கு இருக்கு.
என்னடா என்னடா பெரிய தகுதியை கண்டுபிடிங்க உங்க தலைவனுக்கு?
சொல்றையா, பண்புள்ள பாரம்பரியத்துல பிறந்தவரியா.
இந்த பதவிக்கு வந்த பிறகு பணத்தை தேடல, பரம்பரையாவே பணக்காரர்.
படிச்சவர் மட்டுமல்ல, படிச்சவங்கெல்லாம் மதிப்பளிக்கக்கூடிய நாவன்மை மிக்கவர்.
எல்லாத்தையும் விட ஒழுக்கத்தை உயிரா மதிக்கக்கூடியவர் அவரு. எங்க சொல்ல முடியுமா உன்னால? ஒரு குடிப்பழக்கம் உண்டா, கூட்டியா விடு உண்டா அவருக்கு? சுட்டி காட்ட முடியுமா உன்னால?
உன் தலைவன் வேணா யோக்கியமா இருக்கலாம்டா, அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கானே ஒருத்தி, அவளை பத்தி ஊர்ல என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
அவங்க அக்கா பொண்ணு.
நாறுதுட.
அவளை பத்தி பேசுற தரங்கட்ட பயலுங்க யாரு? அவனுங்களை தூண்டி விடுற தத்தாரி கல்சடங்க யாருன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
என்னடா தெரியும் உங்களுக்கு?
தெருவுக்கு ஒரு வப்பாட்டியை வச்சுக்கிட்டு தினத்துக்கு ஒரு பண்ண கற்பழிக்கிற அப்பன் பேர் தெரியாத பசங்க தானே அந்த பொண்ணை பத்தி பேசுறாங்க.
டேய், இவன் பேச்சிலேயே வன்முறையை தூண்டுறான். இவன் பேர் என்ன?
இருக்க கேக்குறேன்.
இந்த ஆள் பேர்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
என் பேர் தானே வேணும்?
ஆமா.
வைரவேல்.
சொந்த ஊர்?
வைரவேல்னாலே திருச்செந்தூர் தான்.
சாராயம்.
ஐயா, அந்த சாராய வியாபாரி வீராசாமி ரெண்டு ஆளுங்களோட வந்து எங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்து உங்க தலைவரை மாத்துங்கடான்னு சொன்னான். நாங்க மாட்டேன்னு சொல்லிட்டோம். அதுக்காக எங்களை கட்டி வச்சு அடிச்சு போட்டு நம்ம திருச்செந்தூர் வைரவேலையும் கடத்திட்டு போயிட்டான் ஐயா.
ஐயா, போலீஸ்காரங்களே உள்ள போட்டு அடிச்சுட்டாங்க ஐயா.
டேய் சும்மா இருடா. ஐயா, எனக்கு நல்லா தெரியும் ஐயா, அவனுங்க எல்லாம் ரவுடி பசங்க. போலீஸ்காரங்க மாதிரி வேஷம் போட்டு தான் உள்ள நுழைஞ்சிருக்கானுங்க.
தம்பி, இந்த காரியத்தை எல்லாம் யாரு செய்யறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களை எல்லாம் நம்ம கோர்ட்ல தான் சந்திக்கணும். நல்ல தீர்ப்பு கிடைக்க போறது நமக்கு தான், வெற்றி அடைய போறது நாம தான். ரத்னா,
இது வந்துட்டேன்.
நம்ம ஊர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உனக்கு நம்பிக்கையான ஆள் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க,
நீ ஏதாவது உதவி கேட்டா அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா?
கண்டிப்பா செய்வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
3 பிரேதங்களையும் பரிசோதனை பண்ண டாக்டர் ரிப்போர்ட் வேணும்.
உங்களுக்கு தேவை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தானே? இன்னைக்கே கொண்டு வரேன்.
Yes, SP speaking.
நான் ஐஜி பேசுறேன்.
SP sir, DSP sir, good morning sir.
Car விபத்துல 3 பேர் இறந்து போயிட்டாங்களே, அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபைலை நான் பார்க்கணும், அனுப்புறீங்களா?
நானே கொண்டு வரேன் sir.
Thank you.
Morning sir.
Thank you, நான் பார்த்துட்டு அனுப்புறேன்.
Yes sir.
Ratna, இந்த நீ கேட்ட ஃபைல். உனக்கு தேவையான லெட்டர் ஏதாவது இருந்ததுன்னா காப்பி எடுத்துட்டு திருப்பி கொடுத்துரு.
Thank you sir.
இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா நமக்கு கேஸ் இல்லம்மா.
ஏன் இல்ல?
பயங்கரமான வேகத்துல வந்த கார் மோதனாலதான் 3 பேரும் செத்துருக்காங்கன்னு சுத்தமா எழுதிட்டானே.
இந்த ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டிருக்கிறவன் டாக்டரே இல்ல, அவன் பெரிய ஃப்ராடு. அவனை நானே அரெஸ்ட் பண்ணிருக்கேன். அவன் பேர்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு.
டாக்டர் பொய்யா இருக்கலாம், அவ எழுதின ரிப்போர்ட் உண்மையா இருந்துட்டா?
என்ன மாமா, டாக்டரே பொய்யா இருக்கிறப்போ அவன் எழுதின ரிப்போர்ட் மட்டும் எப்படி உண்மையா இருக்க முடியும்? இந்த ரிப்போர்ட்டே பொய்ன்னு ப்ரூவ் பண்ணிட்டா போதாதா?
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க, எதிராளிக்கு இருக்கிற பலகீனத்தை மட்டும் சொன்னா போதாது, நமக்கு என்ன பலம் இருக்குன்னு நிரூபிச்சு காட்டணும். அந்த முறைப்படி இந்த ரிப்போர்ட் பொய்ன்னு சொல்ற அந்த நேரத்துல இந்த ரிப்போர்ட் தான் மெய்யின்னு எடுத்து வைக்க நம்ம தயாரா இருக்கணும். அப்படி ஒரு ரிப்போர்ட் இருக்கா? இருந்தா உன்னால கொண்டு வர முடியுமா?
ட்ரை பண்றேன்.
என்ன ஆச்சு? ஏன் கத்த?
வகுத்தவலி
வயிற்று வலி வயிற்று வலின்னு தலையில கை வச்சிட்டு இருக்கியா ஐயா?
வலிக்கிற வழியில வயிறது தலையுதுனே தெரியலையே.
எப்படி தெரியும்? பலாப்பழத்தையும் பிரியாணியும் ஒன்னா சேர்த்து சாப்பிடான்னு சொன்னா கேட்கிறீரா? ஓஹோ, அந்த கேஸா? ஒரே ஊசியில எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
ஊசியா?
நீயா ஓடுறேன்.
ஏற்கனவே ஒருத்தர் போட்ட ஊசி உடம்புக்குள்ளே இருக்கு. இப்ப உடம்பே ஊசி போச்சு. டாக்டர் என்ன விலையானாலும் பரவாயில்ல, மாத்திரை எழுதி கொடுங்களேன்.
ஓஎஸ் பவர்ஃபுல் மாத்திரையா எழுதி தர்றேன், don't worry.
முருகா அல்லா எல்லாம் ஒண்ணுதானையா. முக்கியமா உங்க பேர் எழுதி கொடுங்க, இல்லைன்னா மருந்து கடையில மருந்து கொடுக்க மாட்டான்.
ஒரு நாளைக்கு 3 வேளை, வேலைக்கு 2 மாத்திரை, 3 வேளைக்கு 6 மாத்திரை.
அது அவர் சொல்ல மாட்டாரா?
சாப்பாட்டுக்கு அப்புறம் வாங்கி சாப்பிடணும். இந்த
வாங்குறதே சாப்பாட்டுக்கு அப்புறம் தானே.
எப்ப வேணாலும் வாங்கி சாப்பிடியா?
Doctor Ranganathan MBBS MD.
Same signature.
You are correct. A man, medical college பக்கமே போகாத நீ இப்படி MBBS MD board போட்டு தொழில் பண்ணதுக்காக நான் உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்ல.
நீ அரெஸ்ட் பண்ணதுக்காகத்தான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணி வெளியில அனுப்பிச்சாரு ஐஜி. எஸ்பி தயவால இப்ப நிம்மதியா தொழில் பண்ணிட்டு இருக்க. யாரையா நீ?
யாரியா நீயா? முருகா
டிஎஸ்பி.
நான் எப்பவுமே ஸ்டேட் டிஎஸ்பி தான். அம்மா உன்னை அரெஸ்ட் பண்ணும் போது ஸ்டேட் இன்ஸ்பெக்டர், இப்போ சென்ட்ரல் சிஐடி இன்ஸ்பெக்டர். அவங்க கேட்கறதுக்கு ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லு. இல்ல நான் கொடுத்தது ஸ்டேட் அடி, அவங்க அவர்கிட்ட சொல்லி சென்ட்ரல் அடி அடிப்பாங்க. நல்லா முடிவு பண்ணிக்க, அடி ஸ்டேட்டா சென்ட்ரலா?
ஐயோ, ரெண்டுமே வேண்டாங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லிடுறேங்க.
கேளுமா.
கார் விபத்துல 3 பேர் இறந்தாங்கல்ல, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டியே, எப்படி போட்ட?
ஒரு நாள் எஸ்பி இந்த ரிப்போர்ட்டை எழுதிட்டே இங்க வந்தாரு. இந்த ரிப்போர்ட்ல ஒழுங்கா கையெழுத்து போடலைன்னா பழைய கேஸ்ல உன்னை உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டினாருங்க. பயந்து போய் கையெழுத்து போட்டேங்க.
அம்மா, இந்த ஆளு இந்த ஊர்ல இருந்தா நம்ம ஆளு இந்த ஆளை கோர்ட்டு கொண்டு போய் சாட்சி சொல்ல வச்சிருவான். இந்த கேஸ் முடியிற வரைக்கும் இந்த ஆளை டெல்லிக்கு கொண்டு போய் கெஸ்டா வச்சிருமா.
You are correct mister Wilson.
Yes madam.
இந்த ஆள் அரெஸ்ட் பண்ணி டெல்லி கொண்டு போங்க.
பிளைட்ல கொண்டு போங்க.
Yes sir.
போ, போ, வாயா.
சார், நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
அம்மா, கிரிமினல் பசங்களை பிடிக்கிறதுக்காக நான் எந்த தியாகமும் செய்ய தயாரா இருக்கேன். தேர்தல் கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பந்தோபஸ்துக்கு போகணும். அதை விட்டுட்டு இங்க வந்துட்டேன். யார் யாரோட சேர போறாங்களோ, யாரு காலை யாரு வார போறாங்களோ, முருகா டோட்டலா நாடு நல்லா இருக்கணும். வர்றம்மா.
ஓகே.
இது போதுமா இல்ல இன்னும் வேற ஏதாவது எழுதணுமா?
போதும் sir.
Then go ahead.
Thank you sir.
ஹலோ, சங்கர் பேசுறேன்.
நான் செக்ரட்டரி பேசுறேன் சார்.
என்ன விஷயம்?
சிங்கப்பூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு. அவங்களோட நடவடிக்கையை பாக்குறப்போ இஸ்லாமிய பொண்ணு மாதிரி இருக்கு. அவங்க உங்களை நேர்ல சந்திச்சு ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா. நீங்க கீழே வந்து.
ஏன், என்னத்துக்கு? அந்த பொண்ணை மேல வர சொல்லுங்க.
எஸ் சார், நீங்க மேல போங்கம்மா.
யார் மணி, என்ன சமாச்சாரம்?
எக்ஸ்கியூஸ் மீ, டிஎம்ஓ பார்க்கணும்.
கொஞ்சம் இருங்க சார். எஸ், வர சொல்லு. அப்படியே ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா.
சரிங்க.
வாங்க. விசிட்டிங் கார்டுல சென்ட்ரல் சிஐடின்னு பார்த்த உடனே ஒரு ஷாக்கு இருக்கே.
Why?
எங்க பார்த்தா லஞ்சம், யாரோ வாங்குறான் யாரோ மாட்டிக்கிறான். அப்படி என் பேர்ல ஒன்னும் ரிப்போர்ட் இல்லையே.
Nothing sir.
Please take your seat.
Thank you.
What can I do for you?
Car விபத்துல 3 பேர் செத்தாங்களே.
ஒரு பெண், ரெண்டு ஆண்.
கரெக்ட். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எனக்கு வேணும்.
I am extremely sorry madam. அந்த பர்டிகுலர் ரிப்போர்ட்டை மட்டும் தன்னுடைய லெட்டர் இல்லாம யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு எஸ்பி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் பண்ணிருக்கார்.
எக்ஸ்கியூஸ் மீ, எஸ்பியை விட ஐஜி பெரிய அதிகாரி. Am I correct?
What do you mean? SP after all மாவட்ட அதிகாரி, ஐஜி ஸ்டேட் அதிகாரி இல்லையோ?
ஐஜி லெட்டர் கொடுத்தாருன்னா அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பீங்களா?
No objection at all. IG லெட்டரா? Very good, very good. இந்தாங்க.
Thank you very much sir. Thanks a lot.
No mention. Cool drink please.
I'm sorry. இந்தாங்க. No thanks.
Madam, அது ஒண்ணுதான் ஒரிஜினல் ரிப்போர்ட், வேற கிடையாது.
Yes.
Be careful.
Okay, thank you sir.
Hello, நான் சங்கர் பேசுறேன்.
ஹலோ மாமா, ரத்னா பேசுறேன். ஒரிஜினல் மெடிக்கல் ரிப்போர்ட் கிடைச்சு போச்சு.
அப்படியா? Very good, very good. இப்ப எங்க இருந்து பேசுற?
ஹாஸ்பிடல் பக்கத்துல இருக்க public telephone.
Hello hello hello.
You
நின்னுடாங்க. மரியாதையா அந்த லெட்டரை கொடுத்துரு, இல்ல உன்னை சுட்டு போச்சுக்கிடுவேன். வாங்கடாத. குடுறா.